தலைப்பு. அந்த தலைப்பு என்ன அப்படின்னா புரிதல். தலைப்புடைய பெயர் புரிதல். இந்த புரிதல் யாருக்கெல்லாம் எப்படி இருந்தா இந்த உலகத்துல எந்த நிலை பெற்று வாழ முடியும், அதுதான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். ஒரு கல்லை ஒரு மனிதன் புரிந்து கொண்டால், ஒரு கல்லை ஒரு மனிதன் புரிந்து கொண்டால் அந்த கல் அந்த மனிதனுக்கு கடவுளாகும். என்னவாகும்? கடவுளாகும். ஒரு கல்லையே மனிதன் புரிந்து விட்டால் அந்த கல் மனிதனுக்கு அயபூதங்களையும் அடக்கக்கூடியது, இந்த பஞ்சலோகத்துக்கும் உரியது, கேட்டதையெல்லாம் கொடுக்கக்கூடியது, நம்ம பார்க்க முடியாததெல்லாம் பார்த்து வழங்கக்கூடியது, ஒரு கடவுள் சக்தியாக மாறுது. அப்ப மனிதன் என்ன பண்ணணும்? அந்த கல்லை முதல்ல புரிஞ்சிக்கணும். இது எதுக்கு, இது என்ன வேலை செய்யும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அடுத்தது, கணவன் தன் மனைவி புரிதல். இப்ப கணவன் வந்து தன் மனைவியை புரிஞ்சுக்கணும். எப்படி புரிஞ்சுக்கணும்? மனைவியை மற்ற இடத்துல விட்டு கொடுத்து பேசுறது ஆகாது. விட்டு கொடுத்து பேசக்கூடாது. தன்னுடைய மனைவி தன்னுடைய கால் பாதத்துக்கு அடியில் இருக்கும் மண்ணாக நினைப்பது நிறைய பேர், காலில் இருக்கிற செருப்பா நினைக்கிறது நிறைய பேர். இப்படி நினைக்கிறாங்க. அடிமையா நினைக்கிறது, வீட்டு ஆளுக்காரா நினைக்கிறது, இப்படிலாம் நினைச்சுக்கிறாங்க. மனைவி என்பவள் உனக்கு வரம் கொடுப்பவள், வருங்காலத்தை தருபவள். மனைவி என்பவள் மகாலட்சுமி. மனைவி என்பவள் மிகப்பெரிய பொக்கிஷம். மனைவி என்பவள் உன் மானத்தை காப்பவள். மனைவி என்பவள் நிரந்தரமான உன்னுடைய குல தெய்வம். அப்ப மனைவி எப்படி பார்க்கணும்? நீ எப்படி பார்க்கணும்? மறு அவதார கடவுளாக மனைவி உன்னிடத்தில் ஒளிவு மறையா இல்லாமல் இருக்க வேண்டுமானால் தன்னுடைய வசப்படுத்தி கொள்ள வேண்டும் மனைவியை. யாராரையோ வசியம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, தன்னுடைய மனைவி இடத்துல வசீகரமாக நீங்க நடந்துக்குங்க, வசீகரமா நடந்துக்குங்க. அப்ப தன்னுடைய மனைவியை தான் புரிந்து விட்டால் தன்னுடைய மனைவி உனக்கு யார்? மகாலட்சுமி. யாரு? மகாலட்சுமி. அப்ப அடுத்தபடியாக தன்னுடைய கணவனை மனைவி புரிந்து விட்டால் அப்ப எப்படி இருக்கணும்? கணவனை அடுத்தவங்க இடத்துல, அதாவது ஒரு கணவன் இருக்கிறான், அந்த கணவனை வந்து தகாத வார்த்தையில் பேசுவது தவறு.
கணவனா யாரு? கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன். அப்ப கணவனா யாரு? மகாராஜா. கணவனா யாரு? ஆண்ட. கணவனா யாரு? உனக்கு எஜமான். கணவனா யாரு? உனக்கு சாமி. அப்ப சாமி என்ன செய்யுது? உன்னை உட்கார வச்சு உலகம் பூரா போய் வந்து உனக்கு சம்பாதனை கொடுக்குது. அப்ப அந்த சாமிக்கு எப்படி இருக்கணும்? நீ நேர்மையாக இருக்க வேண்டும். அப்ப அந்த சாமியை எப்படி போற்றி பாடணும்? அந்த சாமியை வெளிவட்டாரத்தில் விட்டு கொடுக்க கூடாது. அந்த கணவனை அடுத்தவரிடத்திலே இலக்காரமாக பேசக்கூடாது. சரியா? அப்ப அந்த கணவன் உனக்கு யார்? கடவுள். உனக்கு மனைவி வந்து சாமி எனக்கு இதை கொண்டாந்து போடுனா யாருக்கிட்ட சொன்னா போடும்? கணவன் கிட்ட அன்பா, ஏங்க இன்னைக்கு 3 மணிக்கு எனக்கு கொஞ்சம் பூ வாங்கிட்டு வரீங்களா? அவன் 2 மணிக்கே வாங்கிட்டு வந்துருவான். அதட்டுதல் ஆகாது. ஏன்னா ஆண் வந்து 9 மாசத்துல பிறக்கிறான், பெண் வந்து 10 மாசத்துல பிறக்கிறாங்க. அப்ப பெண்ணுக்கு தான் புத்தி அதிகமா வேணும், ஆணுக்கு கொஞ்சம் புத்தி கம்மியா இருந்தா கூட. சரியா? அப்ப அந்த ஆணை வழிநடத்தவள் தான் பெண். அதனாலதான் பெண் மகாலட்சுமி, ஆண் கடவுள் அந்தஸ்தை பெறார். அதனால கணவனை கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள். கணவனுக்கு எதை தேவையோ அதை பரிமாறுங்கள். அன்பு தேவையா பரிமாறுங்க, அரவணைப்பு தேவையா பரிமாறுங்க. அதே மாதிரி அவனுக்கு நல்ல உணவுகள் தேவையா பரிமாறுங்க. பக்கத்துல அமர்ந்து பேசணும்னு நினைக்கிறானா பேசுங்க. அப்ப கடவுள் என்ன கேக்குதோ அதுதானே கொடுக்க போறீங்க. கடவுள் தானே கணவன். அதனால கண்டிப்பாக ஒரு கணவனை புரிந்து கொண்ட மனைவி கணவனை சாமி இடத்தில் வைத்துக் கொள்ளுவாள். சாமி இடத்துல வச்சுக்குவாங்க. அப்ப கணவன் மனைவி புரிந்தால் மனைவி மகாலட்சுமியாகவும், மனைவி கணவனை புரிந்தால் கணவன் கடவுளாகவும் காட்சி கொடுப்பார். கேட்டதையெல்லாம் கொடுப்பார். சரியா? என்ன என்ன கேட்டாலும் கொடுப்பார். புரிதல் வேணும். சரியா? அதுக்கு அடுத்தது, ஒரு தாயை ஒரு மகன் புரிய வேண்டும் அல்லது மகள் புரிய வேண்டும். எப்படி புரியணும்? உன்னை நம்பி தன் வயிற்றில் பிறந்த பிள்ளைகள் என்று உங்களை தூர தேசத்துக்கு படிக்க வைக்கிறாங்க. அப்ப உங்களுடைய துறையே படிப்பு தான். ஆனா நீங்க படிப்பை கையில எடுக்கிறீங்களான்னு பார்த்தா கிடையாது. எவனுடைய பேரையோ உச்சரிக்கிறது, எவளுடைய பெயரையோ உச்சரிக்கிறது. காதலில் வசப்பட்டு, அது உண்மை காதலா இல்ல உணர்வுபூர்வமான காதலா அல்லது தெய்வீக காதலான்னு தெரியறதில்ல உங்களுக்கு. காரணம் வயது. உங்களுடைய வயசு அப்படி. என்ன பண்ணும் உலகம்? வயசு, உங்க கையில இருக்கிற மொபைல் அது மாதிரி. சரியா? நல்லதுக்கெல்லாம் நல்லதை கண்டுபிடித்தார்கள், அதில் தீயதை ஏதோ அதுதான் மனிதர்கள் இயல்பாட்டில் கொண்டு வராங்க. எது நல்லதோ அதை எடுத்துக்கிறதே கிடையாது. எது கெட்டதோ அதை சீக்கிரமா நம்ம எடுத்துக்கிறோம்.
அப்ப தன்னுடைய தாய் தந்தை உங்களை ஒரு வரம் பெற்ற தெய்வ குழந்தையாக நினைத்து உங்களை வெளிநாடு வெளியூரு உங்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறது இதெல்லாம் செய்யறாங்க. ஆனா நீங்க என்ன பண்றீங்க தெரியுமா? நம்பிக்கையே இல்லாத நடந்துக்கிறீங்க. யாரெல்லாம் உங்களை பொய்யா ஏமாத்துறாங்களோ அவங்களுக்கு தான் நீங்க ஒரிஜினலான அன்பை காட்டுறீங்க. யாரெல்லாம் உங்களை அப்படியே மண்டியிட்டு கெஞ்சி உங்களை ஒரு அந்தஸ்துல வைக்கிறாங்களோ அவங்கள நீங்க ஏமாத்துறீங்க. தாய் தந்தையை ஏமாற்றுவதாக நினைத்து உங்களையே ஏமாத்தி எத்தனை ஆயிரம் பேர் வாழ்க்கை கெட்டு செத்து போனது உண்டு தெரியுமா? வாழ்க்கை கெட்டா என்ன ஆகும்? செத்து போயிருவீங்க. தாய் தந்தையை ஏமாத்தினா நீங்க என்ன ஆவீங்க? கெட்டு போயிருவீங்க. உங்களுடைய புனிதம் உங்களை விட்டு ஓடி போகும். உங்களுடைய கடவுள் உங்களிடத்தில் ஓடி போகும். அப்ப உங்களுடைய தாய் தந்தை சரியான அன்பு உங்ககிட்ட காட்டுறாங்கன்னா அவங்களுக்கு திருப்பி என்ன காட்டணும்? அதே அன்பை செலுத்த வேண்டும். பொய்யான அன்பை காட்டிவிட்டால் நீங்கள் கண்டிப்பாக ஏமாற்றத்தை அடைஞ்சு போறீங்கன்னு அர்த்தம். ஏமாற்றத்தோடு தான் போவீங்க. நீங்க அப்பா அம்மாவை ஏமாத்திட்டு அவங்கள நம்பாம வேற யாரை நம்பி போகிறீர்களோ அவர்களாலே நீங்க ஏமாத்தப்படுவீர்கள். அதனால குருவே சரணம். நல்லா கேட்டுக்குங்க. நீங்க தாய் தந்தையை ஏமாத்திராதீங்க. தாய் தந்தையை நம்புங்க. அவங்க உங்களை நம்புறாங்க. சரியா? அவங்க உங்களை நம்புறாங்க. தாய் தந்தை உங்களை முழுமையா நம்புறாங்க. வீட்டை பூட்டிட்டு எந்த தாய் தந்தையும் போறதில்லை. வீட்டுக்குள்ள உங்களை விட்டுட்டு தான் போறாங்க. தினமும் உங்க பேக்லயோ இல்ல உங்க மேலேயோ கேமராவை வச்சுட்டு உங்களை அனுப்புறதில்லை. உங்களை நம்பிக்கையோட அனுப்புறாங்க. என் பிள்ளை பெண் பிள்ளை தானே, என் பிள்ளை ஆண் பிள்ளை தானே, தைரியத்தோட வளர்த்துறாங்க, சொல்லி கொடுத்து வளர்த்துறாங்க. அப்படி இருந்தும் ஏன் கெட்டு போறீங்க? ஏன் தூக்கி போடுற ஒரு தகாத பொருளை ஆவறீங்க? அதனால தாய் தந்தையை நம்பி வாங்க. தாய் தந்தையை நம்புங்க. உலகத்தில் விநாயகனுக்கு முதல் கடவுள் எதுக்கு பேர் வந்தது? தன்னுடைய தாய் தந்தையே உலகம் என்று சொன்னார். என்னுடைய தாய் தந்தையே உலகத்தில் முதல் கடவுள் என்று சொன்னார். அப்படி சொன்ன ஒரே காரணத்துக்காக இந்த தேவர்களுக்கெல்லாம் முதல் கடவுளாக விநாயகனை படைத்தார். அப்ப இந்த உலகத்திலே முதல் கடவுள் யார்? தாயும் தந்தையும். அப்ப அந்த தாய் தந்தையை ஏமாத்திட்டால் எந்த கடவுள்கிட்ட நீ போய் நின்றா உன்னை காப்பாத்த போறார்?
நான் என்கிட்ட ஒரு குடும்பம் வருது. அந்த குடும்பத்துல நான் என்ன சொல்றேன்னா, ஐயா இந்த மாதிரி இந்த பிள்ளைக்கு வந்து ஏதோ ஏமாத்துதுங்க, என்னை சரிப்படுத்தி கொடுங்கன்னு கேட்குறாங்க. கூப்பிட்டு உட்கார வச்சு பேசி சத்தியத்தெல்லாம் வாங்கி சரிப்படுத்தி அனுப்புகிறோம். அப்போ இந்த சத்தியத்தையும் ஏமாத்திட்டு பெற்ற தாய் தந்தையும் ஏமாத்திட்டு ஒரு பிள்ளை ஓடி போகுது. அந்த பிள்ளை ஓடி போகி 27வது நாள் செத்து போகுது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, பொய்யானவனை நம்பி தன்னுடைய தாய் தந்தையை விட்டு ஓடி போனால் அங்கே மெய் திறந்தது, மெய் தெரிஞ்சிருச்சு, இனி நம்ம உயிர் வேண்டாம் என்று அவள் நினைத்து விட்டாள். ஏமாற்றி வந்த தாய் தந்தை முகத்தில் எப்படி பார்ப்பதுன்னு இது மாதிரி நிறைய பேர் போறாங்க. எதுக்கு இறந்து போகணும் சொல்லுங்க? அதனால அப்பா அம்மாவை நம்புங்கள், நல்லா நம்புங்க, சரியா? நம்பிக்கை வைத்தால் உங்கள் வாழ்க்கை மிக உயர்த்தி வரும். அடுத்தது, இந்த தாய் தந்தை பிள்ளைகளை நம்புறாங்களான்னு கேட்கிறாங்க. இங்க பாரு, நீ அவனாட்டம் வரணும், நீ இவளாட்டம் வரணும், அந்த புள்ள பாரு லட்சணமா இருந்தா நல்லவனா கல்யாணம் பண்ணின்னு போயிட்டா, நீயும் அது மாதிரிதான் வரும். இப்படி பேசுவதை விட்டு விட்டு என்னுடைய பிள்ளைகள் நீங்கள் எந்த தவறும் செய்ய மாட்டீங்க, எனக்கு தெரியும், நீங்க எனக்கு பிறந்த பிள்ளைகள் எந்த தவறும் செய்ய மாட்டீங்க, நீங்க நல்லபடியா போய் வாங்க, உங்களுடைய நாணயத்தில் நான் இருப்பேன்னு சொல்லணும் பெத்தவங்க. ஐயோ அந்த பிள்ளை ஓடி போச்சு, இந்த பையன் கட்டின்னு வந்துட்டான், இதே மாதிரி நம்ம பிள்ளைங்களும் பண்ணிரும், இது உதவாது, இதை நிப்பாட்டு, யாருக்காவது பிடிச்சி கல்யாணத்தை பண்ணு, என்ன ஆகும் அவங்க வாழ்க்கை? பெத்தவங்க அவசரத்தினால் எடுக்கிற முடிவால் பிள்ளைகள் ஏராளமான பேர் துன்புற்று வாழ்றாங்க. சரியா? ஒரு வயசு மிச்சமானவனுக்கு வயசு கம்மியானவன் கொடுத்துட வேண்டியது, அந்த வயசு கம்மியான பிள்ளைய வயசு மிச்சமானவன் தினமும் சந்தேகப்படுறது, இதெல்லாம் தேவையா? பெத்தவங்களுக்கு இது தேவையான்னு கேட்கிறேன். தேவையில்லாத வேலைகளை பெற்றவர்களும் செய்ய வேண்டாம். பெற்றவர்கள் பிள்ளையை நம்பிவிட்டால் அந்த பிள்ளைகள் அவர்களுக்கு என்ன தெரியுமா? அவங்க தான் பேரறிவு. பெற்றவங்களுக்கு பிள்ளைங்க பேரறிவு. நிறைய பிள்ளைகளை நான் பார்த்திருக்கேன், பெத்தவங்களுக்கு புத்தி சொல்றாங்க. பிள்ளைங்க எதிரில் பெத்தவங்க எப்படியா நடந்துக்கிறீங்க? அப்பதான் கட்டி பிடிக்கிறது, முத்தம் கொடுக்கறது, தோள் மேல கை போடுறது, இதெல்லாம் பிள்ளைங்க எதிரில் நீங்க செய்யறதா? அந்த பிள்ளைகளுக்கு என்ன ஏதுன்னு தெரியறதுக்கு இதுன்னு அந்த காலமா? இப்பதான் கையில செல்லு வச்சுட்டு இருக்காங்கல்ல, கையில செல்லு வச்சா என்ன ஆகும்? இது தவறு இல்லையா? இப்படி நடந்துக்கலாமா?
அதனால பெத்தவங்க பிள்ளைகளை நம்பி நாணயத்தோடு அனுப்புங்கள். கண்டிப்பாக அந்த பிள்ளைகள் கிட்ட நம்ம குல வம்சம் என்ன ஏதுன்னு ஓப்பனா சொல்லுங்க. நாம யாரு, நம்ம எப்படி பொழைக்கிறோம், நம்ம யாரை நம்பி இருக்கிறோம், நம்ம எப்படி இருக்கணும்ன்றத சொல்லுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வந்துருவாங்க. அவங்க எதிரில் எப்படி எப்படின்றதெல்லாம் நீங்களா கற்பனை பண்ணி அவங்கள கெடுத்துடாதீங்க. யாரோ செய்யற தப்ப பிள்ளைங்க மேல செலுத்தி அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கை கொண்டு போயிடாதீங்க, கெடுத்து கொண்டு போயிடாதீங்க. சரியா? அதனால பிள்ளைகளை தந்தை தாய் நம்பினால் அந்த பிள்ளைகள் தான் பொக்கிஷம், புதையல். சரியா? குருவே சரணம். அடுத்தது ஊரை நம்பு. யாரை நம்பணும்? ஊரை நம்பு. ஊரை நம்பினால் என்ன கிடைக்கும்? ஊர்ல 1000 பேர் 1008 பித்தலாட்டத்தனம் பண்ணுவான், அதெல்லாம் நீ நினைக்காத. ஊரை நம்பு, ஊருக்குள் இருக்கும் சாமி உன்னை காப்பாத்து. ஊரை பத்தி யாரு தப்பா பேசினா அடிச்சு நொறுக்கு, விடாத. என்னடா ஐயா இப்படி சொல்றாரு, அடிச்சு நொறுக்கிடலான்னு இல்ல, சத்தியமா சொல்றேன். ஊரை எவன் ஒருவன் தவறாக பேசினாலும் அவனால் அந்த ஊருக்கு எதுவும் ஆக போறதில்லை, அந்த ஊருக்கு பெனிஃபிட் கிடைக்காது. அப்ப என்ன பண்ணணும்? ஊரை பத்தி தப்பா பேசுறவனை அடிச்சு ஊருக்கு முன்னாடி நிறுத்து, அவன் தப்ப சுட்டி காட்டு. சரியா? ஆனால் ஊரை நம்பு, ஊரை நம்புப்பா. ஊரை நம்பினால் உனக்கு கண்டிப்பாக உள்ளூரில் இருக்கும் தெய்வம் அந்த ஊர் வடிவத்தில் உனக்கு தெரியும். என்ன பிரச்சனைனாலும் ஊர் உங்ககிட்ட வந்து நிற்கும். நம்பிக்கை இல்லாத இங்க ஒரு பேச்சு அங்க ஒரு பேச்சு பேசினா சத்தியமா ஊர் உன்னை துரத்தி விட்டுரும். ஊரை நம்பு. அப்படி ஊரை நம்பினால் உனக்கு என்ன கிடைக்கும்? காவல் கிடைக்கும். <laughs> ஊரை நீ நம்பினால் என்ன கிடைக்கும்? நல்ல காவல் கிடைக்கும். அது எங்க போய் கிடைக்கும்? ஊர்ல தானே கிடைக்கும். நல்ல மதிப்பு உயரும். அந்த ஊரே உங்ககிட்ட வந்து நிற்கும். இது மாதிரி பண்ணலாம் இருக்கு என்னய்யா, நீ தான் இந்த ஊரையே நம்புறவனாச்சே அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால ஊரை நம்பு, உனக்கு காவல் கிடைக்கும். காவல் தெய்வமே உன்னுடைய ஊர் தான். அதனால இன்னைக்கு வெள்ளிக்கிழமை என்பதனால ஏராளமான மக்கள் இங்கே வந்திருக்கிறாங்க என்னை பார்க்கறதுக்காக. குருவே சரணம். அதாவது உங்களுடைய சந்தேகங்களை கேட்பதற்கெல்லாம் தனி பதிவாக இரவு நேரத்துல 9 மணிக்கு போட்டு வருது. சரியா? அப்ப உங்களுடைய சந்தேகங்கள்லாம் கேளுங்க. தயவு கூர்ந்து மக்கள் அனைவரும் நம்மளுடைய ஓம் ஸ்ரீ குருஜி தவசித்தர் பீடத்துக்கு வந்து போங்க. ஓம் ஸ்ரீ குருஜி தவசித்தர் பீடத்துல தவசித்தர் ரகசிய யூடியூப் சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனலை எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க, நல்ல விதமான கமெண்ட்ஸ் அனுப்புங்க. நான் இப்போது விடைபெறுகிறேன். மீண்டும் உங்களை இன்று இரவு சந்திக்கலாம். குருவே சரணம்.
அனைத்துக்கும் அனைத்தையும் தெரிந்து கொள்ள நம்மளுடைய தவசித்தர் சேனல் எல்லோரும் உங்க மனசுல உங்க நண்பனா வைங்க. குருவே சரணம்.